தேசிய முற்போக்கு திராவிட கழகம் DMDK தேமுதிக விஜயகாந்தால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, உங்களுக்கு எல்லாம் தெரியும். எனக்கு 1989 சேவல் எலெக்ஷன் நிற்கும்போது விஜயகாந்த் கட்சியினர் தானாக முன் வந்து எனக்கு நிறைய உதவி செஞ்சாங்க. அது என்றும் மறக்க முடியாது. அது மட்டும் இல்லாத எனக்கு விஜயகாந்த் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டு. அவர் இறந்த பிறகு அவர் பையன் பிரபாகரன் விஜய பிரபாகரன் நல்ல மரியாதை இருக்குது, நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்ல திறமைசாலி, தெளிவான மனுஷன், தெளிவான இளைஞன். எனக்கு பிடிச்ச இளைஞர்கள், வளரும் அரசியல் இளைஞர்களில் எனக்கு ரொம்ப பிடிச்சது விஜய பிரபாகரன் ஒருத்தவர். அதுக்கு பிறகு பிரேமலதா இவங்க விஜயகாந்த் முதல்ல சில தவறுகள் பண்ணாலும் இப்போ ரொம்ப நிதானமாக இருக்க மாதிரி தெரியுது. நிறைய பேர் அவங்களுக்கு நிறையா வலியுறுத்தினா கூட ஒரு மாதிரி ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு அவசரப்படுத்தினா கூட கூட்டணி முடிவில் கொஞ்சம் தெளிவாக இருக்க மாதிரி தெரியுது. அதுக்கு முக்கியமான காரணம் அதிமுகவோட கூட்டணி வச்சப்ப அந்த முட்டாள் பழனிசாமி பண்ண அயக்கத்தனம், நம்பிக்கை துரோகம், அதுலேருந்து அந்த பாடத்தை அவங்க கற்றுட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாத பண்ருட்டியில் பொறுத்த வரைக்கும் சிவகொழுந்து 2024 தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தப்போ கூட வீட்டுக்கு வரும்போது, மருங்கூர் வீட்டு பக்கம் வந்தப்போ அவர் வீடியோ காலில் பேசினேன். ரொம்ப நல்ல மனுஷன், நல்லவர். திரும்ப போன வருஷம் ஜூன் மாதம் வரும்போது திருப்பதி கோயிலுக்கு முன்னாடி ஒரு திருமண மண்டபத்தில் ஒரு நிருபர் தர்மலிங்கம் அவர் மகன், நிருபர் திருமலிங்கம் மகன் திருமண வரவேற்பு வந்தப்போ சிவகொழுந்து பார்த்து பேசினேன். ரொம்ப நல்ல மனுஷன். அதுக்கு அடுத்தது இப்போ கடலூர் மாநாடு சிவகொழுந்தும் அந்த இன்னொரு மாவட்ட செயலாளர், வடக்கு செயலாளர் நினைக்கிறேன், ரெண்டு பேரும் மனோஜ் யாரோ ஒருத்தர் நல்லா செஞ்சிருந்தாங்க. நல்ல திறமைசாலிகள். இது மாதிரி திறமைசாலிகள்லாம் அதிமுக இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். பணத்தெலாம் எதிர்பார்க்காத. நான் வந்து வெளிநாட்டில் இருக்கலாம், நிறைய பேர் சொல்கிறது, கள நிலவரம் தெரியாத இருக்கலாம் நிறைய பேர் சொல்கிறது. இருந்தாலும் நிறைய பேர் சொல்கிறது இருந்தேன்னா இந்திய அரசியலில் எவ்வளோ பேர் வெளிநாட்டுக்காரங்க கையில் இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது. அது வெளிநாட்டு இந்தியர்களாக இருக்கலாம், இல்லை வெளிநாட்டுக்காரனாகவே இருக்கலாம். அவங்க நீங்கள் சொல்கிற முக்கியமான கட்சி, முக்கியமான தலைவர்கள் எவனாக இருந்தாலும் சரி, தேசிய அளவிலையும் சரி, மாநில அளவிலும் சரி, எல்லாம் வெளிநாட்டில் தொடர்புள்ளவனுங்க தான். அதனால் இயக்கப்படுறவனுங்க தான் ஓரளவு. அது வந்து நிதர்சனமான உண்மை. இப்போ நான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு சொல்கிற இது கருத்தாக இருக்கலாம், இல்லை ஆலோசனையாக இருக்கலாம், இன்னும் சொல்லப்போனால் அறிவுரைனே சொல்லுவேன் கூட்டணி பற்றி. ஏன்னா அவங்க மேலே இருக்கிற நல்ல அபிப்பிராயத்தில் சொல்கிறேன்.
இந்த தேர்தல் அவங்களுக்கு வேண்டியது இப்போ எல்லாம் ஒரு ஃபார்முலா மாதிரி ஆகிட்டுது. இந்த எலெக்ஷன் நின்று ஜெயிக்க முடியாது. இந்த அன்புமணி, தமாக வாசகன் இவனுங்க தான் வந்து ராஜ்யசபா வேணும், ராஜ்யசபா சீட்டு வேணும்னு சொல்கிறது. சும்மா ஒரு சட்டசபை தேர்தலில் மக்களை பலிகடை ஆக்கிட்டு, சில கட்சிக்கான பலிகடை ஆக்கிட்டு இவனுங்க மட்டும் ராஜ்யசபா மெம்பர் ஆகிடுவாங்க. ஆனால் அதே ஃபார்முலா மாதிரி எல்லோரும் அதை பின்பற்றுறாங்க. அது தேமுதிக பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ராஜ்யசபா எம்பியை பற்றி அவங்க கவலைப்படவே கூடாது. அவங்களுக்கு முக்கியம் சட்டசபை தேர்தலில் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வெல்லணும். அடுத்தது நிறைய இடத்துல போட்டியிட்டு கட்சியை வலுப்படுத்தணும், மக்கள் செல்வாக்கை சதவீதத்தை அதிகமாக்கணும். இந்த முதல்ல எம்எல்ஏ இருந்தாக்கா ராஜ்யசபா பதவி உங்களை தேடி வரும், ஒரு 10 எம்எல்ஏ இருந்தால் உதாரணத்துக்கு. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு முக்கியமான முடிவை நீங்கள் எடுக்கக்கூடாது. நிறைய பேர் சொல்கிறானுங்க, போன 2 நாளைக்கு முன்னாடி போன வாரத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்தப்போ பழனிசாமி சொன்ன மாதிரி, பழனிசாமி கிட்ட சில மாவட்ட செயலாளர் சொன்ன மாதிரி தேமுதிகவை அதிமுக கூட்டணி கொண்டு வாங்கன்னு சொல்லி, அப்படி கொண்டு வர்றது அதிமுகவுக்கு என்ன ஓரளவு சாதகமாக இருக்கலாம். ஆனால் அப்போது அதிமுக தேர போகிறது கிடையாது. அப்படி ஒரு கூட்டணி வச்சா தேமுதிக ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்காது, சட்டமன்ற தேர்தலே சொல்கிறேன். அதனால் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட பழனிசாமி முட்டாள் தலைமையேற்று இருக்கிற அதிமுக கூட்டணி கூட இப்போதைக்கு செய்யாதீங்க, கூட்டணி வைக்காதீங்க. நிறைய பேர் அமித்ஷா, மோடி பற்றிலாம் பயப்படுறானுங்க. பயப்பட வேணாம். அவனுங்களாம் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட், அவனுங்களாம் விஷப்பல் இல்லாத விஷப்பாம்புங்க. அவனால் அவனுக்கு கடிக்க முடியாது, கடித்தாலும் விஷத்தை பாய்ச்ச முடியாது. அவனுடைய அரசியல் காலமும் அஸ்தமமாகிட்டு இருக்குது. இப்போ அதிகமாக நீங்கள் விரும்புகிறீங்களோ விரும்பாத இருக்கீங்களோ, இந்திய அளவில் வேகமாக அழிஞ்சு கொண்டு வர்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி, வேகமாக வளர்கிற கட்சி காங்கிரஸ் கட்சி. அதே மாதிரி இப்போ செல்வாக்கு அதிகமாக வர்ற தலைவர் ராகுல் காந்தி. இதை யாரும் ஏற்றுக்கணும் ஏற்றுக்காத போனால் போங்க. என்னுடைய பார்வையில் தான் தெரியுது. ஈவன் மம்தா பானர்ஜி கூட ஓரளவு புத்தி வந்து இப்போ ராகுல் காந்தி கூட தேசிய அளவில் இணைஞ்சு போகிறான். சரி, அது பேசுறது என்னுடைய இஷ்டம் இல்லை. ஏன் தேமுதிக அதிமுக மறந்துடணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஒரு இடத்துல தேராது. உதாரணத்துக்கு நான் இதே கட்டத்தில் சொல்கிறேன். இப்போ அதிமுக கூட அன்புமணி கூட்டணி வச்சுருக்கிறான். இந்த இடத்துல அதை சொல்லி தான் ஆகணும். அவன் ஒரு இடத்துல கூட ஜெயிக்க போகிறதில்ல. உதாரணத்துக்கு இப்போ நெய்வேலி விருத்தாசலத்துலாம் ஒரு 700 ஓட்டு 800 ஓட்டு வித்தியாசத்தில் தான் நெய்வேலியில் திமுகவும் விருத்தாசலத்தில் காங்கிரஸும் ஜெயிச்சது. பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாவது இடத்துல வந்தது அதிமுக கூட்டணி. ஆனால் இப்போ அவனுங்க பாமக இப்போ அதிமுக கூட்டணி இருக்கின்ற காரணத்தால் அன்புமணியோடைய கோஷ்டி இந்த விருத்தாசலத்திலேயோ இல்லை நெய்வேலியிலையோ இப்போ இந்த கூட்டணியோடு நின்னா கூட டெபாசிட் கூட வாங்க மாட்டானுங்க. அதான் உண்மையான நிலைமை. அதே சமயத்தில் திமுக இப்போ சொல்ல வரேன், திமுக வந்து வலிமையாக இருக்குது பல இடங்களில். கடலூரில் ஐயப்பன், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம் அவர், அப்புறம் திட்டக்குடி கணேசன், இவங்கெல்லாம் கவலைப்பட வேண்டிய இவங்க தொகுதியெல்லாம் ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் புவனகிரி, முதல்ல தோத்த புவனகிரி, சிதம்பரம் முதல்ல வெற்றி பெற்றாங்க, இதெல்லாம் அவங்க ஈஸியாக ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். திமுகவுக்கு பிரச்சனை உள்ள தொகுதி முக்கியமாக 3 தொகுதி நினைக்கிறேன் கடலூர் மாவட்டத்தில். ஒன்று பண்ருட்டி, இரண்டாவது நெய்வேலி, மூன்றாவது விருத்தாசலம். அது கூட்டணி கொடுத்தாலும் என்னடா இப்படி அன்புமணி கோஷ்டி நின்னா டெபாசிட் கூட வாங்கன்னு சொல்லிட்டு திமுகவுக்கு இது பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி இந்த 3 தொகுதி சொல்கிறீங்களான்னு கேட்கலாம். அதுக்கு காரணம் வந்து இந்த 3 தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏக்களும் எந்த கூட்டணியில் எந்த இது வச்சாலும் திரும்ப தேர மாட்டானுங்க. அதனால் திமுக ஜெயிக்கலாம் அந்த 3 பண்ருட்டி, நெய்வேலி, விருத்தாசலத்தில். ஆனால் அவங்க வந்து பண்ருட்டியில் நிச்சயமாக ஒரு திமுக நின்னா தான் பண்ருட்டியில் திமுக ஜெயிக்க முடியும். அதே மாதிரி தான் நெய்வேலியிலையும் நல்ல வேட்பாளர், புதிய வேட்பாளர் வந்தால் தான் தேருவோம். அதே மாதிரி விருத்தாசலத்தில் அது காங்கிரஸ் கூட்டணியாக இருந்தாலும் சரி, அது திமுகவே நிற்கலாம் விருத்தாசலத்தில், அதுதான் நல்லது. அவங்க காங்கிரஸே நின்னா அது எனக்கு இன்னும் விருத்தாசலத்தில் நீங்கள் வேட்பாளர் மாற்றினா கூட விருத்தாசலத்தில் திரும்ப திமுக அது காங்கிரஸ் ஜெயிக்காது. அதை வந்து நீங்கள் யோசனை பண்ணணும். இது சொல்கிறது சில பேருக்கு வழியாக இருக்கலாம். இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, இது மாதிரி மோசமான நிலைமையில் அதிமுக கூட்டணி இருந்தால் கூட இந்த 3 தொகுதி பண்ருட்டி, நெய்வேலி, விருத்தாசலம்லாம் திமுக கூட்டணிக்கு ஏன் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்ல வரேன்னா, வேட்பாளர் சரியாக இல்லைன்னா, சரியான கட்சி போட்டியில் தான் ஏன் சொல்ல வரேன்னா, தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி இருக்குது. அந்த எதிர்ப்போட்டுகள், திமுகவுக்கு எதிர்ப்போட்டுகள்லாம் இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு போனால் நல்லா நிறைய வாய்ப்பு இருக்குது. தமிழக வெற்றி கழகமே ஜெயித்தாலும் ஜெயிக்கலாம். அதனால் நீங்கள் ஓகே, அங்கே அதிமுக தான், அதிமுக கூட்டணி தான் பலவீனமாக இருக்க, பண்ருட்டி, நெய்வேலி, விருத்தாசலத்தை நம்ம யாரை வேணாலும் போட்டு எலெக்ஷன் ஜெயிக்கலாம்னு திமுக நினச்சுன்னா அது பேக் ஃபயர் ஆகிடும். அதே சமயத்தில் இன்னொன்று சொல்கிறேன், தேசிய முன்னேற்ற முற்போக்கு கழகம், திராவிட கழகம், திராவிட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிக, திமுக அதிமுக எலெக்ஷன் வச்சா நம்ம விஜய் பிரபாகரன் தான் விருதுநகர் தொகுதியில் ஜெயித்தார். கொஞ்ச இடத்துல விருதுநகர் தொகுதியில் பார்லிமெண்ட் தொகுதியில் ஒரு 3000 ஓட்டு வித்தியாசம் தான் தோற்றுது. அதில் வந்து சிவகாசியோ இல்லை விருதுநகர்லேயோ 30,000 ஓட்டு வித்தியாசம். அப்படி பார்க்கும்போது நம்ம அதிமுக கூட கூட்டணி வச்சா விஜய் பிரபாகரன் ஈஸியாக ஜெயிச்சிடலாம்னு நினச்சா அது தவறு. ஏன்னா அந்த 30,000 ஓட்டு வித்தியாசம் அந்த கொடுத்த அந்த ஓட்டு இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிடும். அதனால் விஜய் பிரபாகரனுக்கே அதிமுக கூட்டணியில் நின்றால் விருதுநகரோ சிவகாசியோ தத்துவத்தில் தான் இருக்கும். அதுக்கு என்ன முடிவு, என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தேமுதிமுகவுக்குள்ள best option, second best option, first second best option சொன்னாக்கா அது திமுக. திமுக கூட போனால் கொஞ்சம் தொகுதி போட்டாலும் சரி, ஒரு ஆளுங்கட்சி, பிரச்சனை இல்லை, ஏதோ ஜெயிக்கலாம் ஒரு 5 தொகுதி அப்படின்ட்டு. ஆனால் அது வந்து செகண்ட் பெஸ்ட் ஆப்ஷன் தான். பெஸ்ட் ஆப்ஷன் தேமுதிமுகவுக்கு தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணி வச்சு போட்டியிடுறது தான். அப்படி போட்டிட்டால் விஜய பிரபாகரன் எளிதாக வெற்றி பெறலாம். ரிஷிவந்தில் கொஞ்ச நேரத்தில் பிரேமலதாவோ வேறு யாரோ தேமுதிமுகவில் நின்னா எளிதாக வெற்றி பெறலாம். இன்னும் சில தொகுதிகளில் விருத்தாசலம் போன்ற தொகுதியில் கூட தேமுதிமுக வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சா வெற்றி பெறலாம். நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு புது துணிச்சல் வேணும். அதனால் தேமுதிக காரணங்க சிவகொழுந்து உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் தலைமையில் சொல்லுங்கள். உங்கள் இன்னும் பாலமுருகன்லாம் இருக்கிறான் புலியூர் காட்ஸாக, எங்கன்னா உங்கள் கட்சி தலைமையில் சொல்லுங்கள். உங்களுக்கு நல்லதே ஒன்று திமுக கூட போங்க, அது வந்து சேஃப் அப்படின்னு நினச்சிங்கன்னா சரி, எப்படி தான் ஆளு கட்சி வந்துடுவாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அதோட நல்ல வாய்ப்பு வந்து தமிழக வெற்றி கழகத்தோட போகிறது தான். நீங்கள் நினைக்கலாம் அதிமுக கூட போனால் பணம் கிடைக்கும், பணம் எதுக்கு வேணும்? இல்லை பாரதிய ஜனதா கூட போனால் பணம் இருக்கும், அதிகாரம் இருக்கும், எல்லாமே ஓட்டு வாங்குறதுக்கு தானே. இந்த பணம் அதிகாரம் இல்லாத சரி, இது ரெண்டும் வச்சு ஓட்டு வாங்கி ஜெயிக்கலாம்னா திமுக கூட தான் போனால் செய்யலாம். அப்போ சீட்டு கம்மியாகும், ராஜ்யசபா எம்பின்னா அவன்கிட்ட போய் தொங்கிட்டு இருக்கணும். ஆனால் நீங்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு போனாக்கா இந்த பணமும் அதிகாரம் இல்லாத உங்களுக்கு தானாக ஓட்டும் வரும், நீங்கள் நிற்கிற தொகுதியும் அதிகமாக இருக்கும், நீங்கள் நினைக்கிற தொகுதியோட அதிகமாக தொகுதியில் நீங்கள் வெற்றியும் பெறலாம், சுயமரியாதை இருக்கும், கட்சி எதிர்காலமும் நல்லாயிருக்கும். அது விஜயபிரபாகரனுடைய அரசியல் வாழ்க்கைக்கும் நல்லாயிருக்கும், தமிழகத்துக்கும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் யோசிச்சு பாருங்கள். எது எப்படி நடந்தாலும் அதிமுக கூட நீங்கள் கூட்டணி வச்சிங்கன்னா தேமுதிக அதோடு அழிஞ்சிடும். அது வந்து ரொம்ப தவறான முடிவு. அந்த தவறான முடிவு மட்டும் சொல்லாதீங்க. அது வந்து அதெல்லாம் வந்து போன தடவை ராஜ்யசபா எம்பி கொடுத்து அந்த கூட்டணி பேச்சு அந்த பிரச்சனையாக வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னா சௌகரியமாக பண்ணியிருந்தால் அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் அதெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து தினகரன் வந்ததும் சொதப்பல், இப்போ ஓ பன்னீர்செல்வம் வந்தாலும் சொதப்பல், சசிகலா வந்தாலும் சொதப்பல். என்னை பொறுத்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் கூட இந்த கேஸை பற்றிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சிவில் கோர்ட்டில் எத்தனை வருஷம் அது பாட்டு இழுத்து அடிக்கலாம், அதனால ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. கோர்ட்டே முடிச்சோன்னாலும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அவர் ஓ பன்னீர்செல்வம் கூட ஒன்று திமுக கூடயோ இல்லை தாவா கூடயோ கூட்டணி வைக்கிறது, அவங்க கூட சேர்ந்து போட்டிடுறது நல்லது. அதே மாதிரி அவங்க சசிகலாவும் தாவாக்க கூட வர்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். முக்கியம் என்னன்னாக்க அதிமுக அடைய போகிற தோல்வியை படுதோல்வியாக மாற்றி ஈவன் எடப்பாடியை தோக்கடிச்சாக்க கட்சி ஆட்டோமேட்டிக்காக வந்துட போகுது. கோர்ட்டெலாம் என்ன இருக்குது? இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதிமுகங்களுக்கு 20-25 வருஷமா ஏன் ஜெயலலிதா வந்த பிறகு ஜெயலலிதா விடுங்க, சசிகலா காலில் விழுந்து அவளை சசிகலாவால் பயனடைஞ்சு ஒரு தலைமுறை அவன் குடும்பம் அடுத்த தலைமுறை அவன் குடும்பத்திலே கூட வளர்ச்சி பெற்று அதிகாரத்துலேருந்து கோடிக்கணக்கில் கொள்ளடிச்சு, ஆனால் அந்த அதிகாரம் மாறின பிறகு சசிகலாவை என்ன ஏதுன்னு கூட கண்டுக்காத அயோக்கிய பசங்க இப்போ இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் மந்திரிகள், முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் பழனிசாமிக்கு உண்மையாக இருந்துருவானுங்களா? நிச்சயமாக இருக்க மாட்டானுங்க. சும்மா அந்த சமயம் முதலமைச்சராக இருந்தான், ஓடிச்சு பணம் வந்தது, கூட இருந்தானுங்க, சசிகலாவை மறந்துட்டானுங்க. அதிமுகவை இயக்கிற ஒரே சக்தி பணம் தான். ஆனால் அதிமுக இருக்கிற மாவட்ட செயலாளர் ஐக்கிய பசங்களுக்கெல்லாம் பணம், அவனுக்கு பேராசையெல்லாம் தாண்டி பணத்தை கொடுத்து அதுவும் சரி வரலன்னு சொல்லி தான் ஜெயலலிதா வந்து நேரடியாக மக்களுக்கு கட்சி நிர்வாகிகளுடைய கட்டுப்பாடு இல்லாத நேரடியாக பணத்தை மக்களுக்கு கொடுத்தாங்க எலெக்ஷன்லாம். சில எலெக்ஷன்லாம் அதிமுக நம்பி தேமுதிக அது இது எலெக்ஷன்னா பணத்தை செலவு பண்ணலாம், யானைக்கு இப்போ என்னது பொறியாடிக்கு கொடுக்குற மாதிரி தான் இப்போ இருக்கிற அதிமுக காஞ்சி போயிருக்கிறானுங்க, உங்களை அழிச்சிடுவானுங்க. அதனால் தேமுதிக அதிமுக மறந்துட்டு திமுக கூடனோ இல்லை தமிழக வெற்றி கட்சி கூடனோ கூட்டணி வச்சு தேர்தலை சந்திப்பது நல்லது.